குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, பரமசிவனின் திருவிளையாடல் எல்லாம் நம்ம வந்து மதுரையில் பார்த்துருக்கோம். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். ஆனால் திபெத்தில் அவர் பண்ண திருவிளையாடலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி சொல்கிறேங்க, கொஞ்சம் பாருங்கள் நீங்கள். அதாவது மானசரோவர்னு ஒரு புனித நதிங்க திபெத்தில் இருக்குதுங்க. அது வந்து இந்துக்களுக்கு, ஜெயினர்களுக்கு, புத்தர்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே அந்த நதி வந்து புனித நதி. அதில் குளித்தா பாவம் தீர்ந்துடும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகங்க. ஏன் அதில் குளித்தா பாவம் தீரும்? பொதுவாக வந்து நதின்னா வந்து கங்கை நதி தானே சொல்லுவாங்க. அப்படின்னும்போது மானசரோவர்ன்றது ஏரிங்க, கொலமி. அதாவது நதின்னா கங்கை நதி தான், அதுக்கு மிஞ்சி ஒன்றும் கிடையாது. ஆனால் இது ஏரி. சரி, அந்த மானசரோவர் ஏரியில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா அந்த கதையை சொல்கிறேங்க. சர்வேஸ்வரனும் பார்வதி தேவியும் குளித்த இடங்க அது. ஆமாங்க, வட இந்தியாவில் சொல்லப்பட்ட கதைங்க இது, உங்களுக்கு சொல்கிறேங்க. சர்வேஸ்வரனும் பார்வதியும் அந்த மானசரோவர் ஏரியில் குளித்தாங்க. குளிச்சுட்டு கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறதுக்கு அங்கே இருந்தாங்க. அப்போது சர்வேஸ்வரன் கொஞ்சம் பார்வதி கொஞ்சம் நகர்ந்த நேரத்தில் சர்வேஸ்வரன் வந்து வெளியில் போயிட்டு திருப்பி வந்தாருங்க அங்கே அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடம் ரொம்ப அருமையான இடங்க. அந்த பூமி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, சில பூமிக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்குதுங்க. இப்போ குருக்ஷேத்திரத்தில் சண்டை நடந்ததை பற்றி நான் சொல்லியிருக்கேங்க. அதை வந்து இந்திரனால் நிர்மாணிக்கப்பட்ட பூமி குருக்ஷேத்திரம். அந்த இடத்த போய் பார்க்கணுங்க. நான் இப்போ கதைக்கு முன்னாடி இன்னொன்று சொல்கிறேங்க. குருக்ஷேத்திரம் வந்து வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தரும் குருக்ஷேத்திரத்தை பார்க்கணுங்க. அவ்வளோ விஷயம், அவ்வளோ முக்கியமான இடங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. குருக்ஷேத்திரத்துக்கு போனால் நல்லவன் ரொம்ப நல்லவன் ஆடுவான். சன்னியாசி போனான்னா சன்னியாசிக்கு சித்தி ஆகும். கெட்டவன் போனால் அவனும் நல்லவன் ஆகிடுவாங்க. அவ்வளோ நல்ல. அதனால தாங்க குருக்ஷேத்திரத்தில் தான் சண்டை, அதாவது இந்த மகாபாரத யுத்தம் நடந்தது. இப்போ now I come to the point. கதை வந்து டீவியேஷன் ஆகுது, சொல்கிறேங்க. என்னன்னா, மானசரோவர் நதி ஏரியில் சர்வேஸ்வரன் குளிச்சுட்டு பார்வதி தேவி இருக்கும்போது சர்வேஸ்வரன் வெளியில் வந்து திருப்பி இப்போ அங்கே பார்க்கும்போது அங்கே வந்து பார்வதி தேவி இல்லைங்க. அப்போது பார்வதி தேவியோட தோழியார் 32 பேருங்க. அவங்க 32 பேரும் வந்து அங்கே இருக்கிறாங்க. சர்வேஸ்வரன் வந்து அதான் அழகுன்னா இவங்கெல்லாம் அழகு பொதுவாக சொல்லுவாங்க, இந்திர அழகு, அவன் யாரும் அழகு, அழகுன்னா சிவன் தாங்க அழகு, அவ்வளோ அழகுங்க. சிவன் வந்து அவ்வளோ அழகுங்க. அதனால தான் முருகன் பிறந்தார், அழகுக்கு அழகு. அவர் என்ன பண்ணார், அவரை பார்த்த உடனே இந்த 32 சிவனோ அந்த பார்வதியோட தோழியர்கள் மொத்தம் 32 பேருங்க. இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த அரிய தகவலை வந்து நான் பல புஸ்தகத்திலேருந்து எடுத்து கொடுக்குறேங்க உங்களுக்கு. என்ன பண்ணுறாங்க, அந்த 32 தோழியர்களும் சிவனை பார்த்து கொஞ்சம் லேசாக, ஹியூமன் நேச்சர் இல்லைங்க, அழகாக இருக்கானேன்னு மனசில் தோணும் இல்லை, அதுவே தப்பாங்க. அதாவது ஒருத்தரை பார்த்து அழகாக இருக்காளேன்னு ஆணோ பொண்ணோ, it is applicable to both அப்படி நினச்சாலே தப்புன்னு சொல்கிறாங்க அந்த காலத்தில். அந்த காலத்தில் நடந்தது இது. என்ன பண்ணுறாரு, அந்த அந்த தோழியர்கள்லாம் வந்து சிவனை பார்த்த உடனே கொஞ்சம் லேசாக மனசு லயிச்சு போச்சு பாருங்க. அப்போ என்ன பண்ணாங்க, பார்வதி தேவி வந்தாங்க, பார்த்துட்டாங்க. விடுவாங்களா, நீங்கள் 32 பேரும் பதுமையாக மாறணும்னு சபிச்சிட்டாங்க. சர்வேஸ்வரன் சொல்கிறாரு, ஏம்மா இது தப்பு இல்லையா, அவங்க பண்ண தப்பு என்ன? ஆமாம் தப்பு, சட்டுன்னு நான் இது மாதிரி இப்போ இது பண்ணிட்டேனே அப்படின்ட்டு, இதுக்கு விமோச்சனம் நீயே சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் 32 பேரும் பதுமையாக மாறி இந்திரனோட சிம்மாசனத்தில் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அவங்கெல்லாம் அழறாங்க, தாயே எவ்வளோ நாளைக்கு நான் இப்படி இருக்குது. அதாங்க இன்னொன்றுங்க, சன்னியாசிக்கிட்ட அதிகாரிங்கிட்ட சாமி கிட்ட எல்லாம் ரொம்ப கிட்ட போனோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை வந்து கொஞ்சம் சோதிப்பாங்க. அந்த சோதனையெல்லாம் நம்ம மீண்டு வரணுங்க. அதுக்கு நம்ம மனசை தயார்படுத்திக்கணுங்க. என்னாச்சு, என்னை வந்து இது மாதிரி சபிச்சிட்டிய, நான் பதுமையாக ஆகணும்னு சொல்லிட்டிய, எனக்கு விமோச்சனம் எப்போன்னும் போது அப்போது பார்வதி தேவி சொல்கிறாங்க, இந்திரன் கிட்டேருந்து நீங்கள் பதுமையாக இருக்கிறீங்க பாருங்கள், அந்த சிம்மாசனத்தை வந்து விக்ரமாதித்த மகாராஜா வாங்குவான். ஆஹா பரவாயில்ல, விக்ரமாதித்த மகாராஜா மூலமாக நமக்கு சால்வேஷன் அது 2000 வருஷம் ஆகும். சரி சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாங்க. ஆனால் விக்ரமாதித்த மகாராஜா மூலமாக இந்த 32 பதுமைகளுக்கு விமோச்சனம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இல்லைங்க.
அது இன்னும் ஒரு கதை, அதை பற்றி சொல்கிறேங்க. அது இந்த கதை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதை அடுத்த வீடியோலையும் சொல்கிறேங்க. இந்த விக்ரமாதித்த மகாராஜா என்ன பண்ணார், அவருடைய காலத்துக்கு, விக்ரமாதித்த மகாராஜா காலத்துக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணார், அவர் கொடுத்த, அதாவது இந்திரன் வந்து அந்த சிம்மாசனத்தை ஆசீர்வதித்து விக்ரமாதித்தனுக்கு கொடுத்தாருங்க. விக்ரமாதித்தன் இந்திரனை நோக்கி தவம் பண்ணவே அவர் பிளஸ் பண்ணி கொடுத்தாருங்க. நீ இதை வச்சு ஆட்சி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சி செய்யின்ட்டு அந்த சிம்மாசனத்தை கொடுத்தார். இந்த சிம்மாசனம் வந்து அதில் அது ஏன்னா அந்த தர்மங்க, அந்த சிம்மாசனத்தில் உட்காந்து ஆட்சி செஞ்சால் நீதி பரிபாலனம் நல்லா பண்ணக்கூடிய ஒரு பவர் கிடைக்குங்க. அதனால் அதை நீ வச்சு ஆட்சி செய்யின்ட்டு விக்ரமாதித்தன் மகாராஜாவுக்கு இந்திரன் கொடுத்தாருங்க. ஸோ அந்த சிம்மாசனம் வந்து விக்ரமாதித்தன் காலம் முடிஞ்ச உடனே விக்ரமாதித்தன் வந்து மறுபடியும் இந்திரன் கிட்ட கொடுத்தாரு. இந்திரன் வந்து, சுவாமி நீ கொடுத்தது என்னுடைய காலம் முடியுது, நீ கொடுத்த சிம்மாசனத்தை உனக்கே கொடுத்துட்றேன் நானுன்னும் போது இந்திரன் சொன்னார், ஒரு பொருள் கொடுத்தா திருப்பி அதை வாங்கக்கூடாது, ஒரு பொருள் கொடுத்தா திருப்பி வாங்கக்கூடாது, அதை வந்து நான் திருப்பி வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர்கிட்ட நெகட்டிவ் பண்ணிட்டார். நான் என்ன பண்ணட்டும், அந்த சிம்மாசனத்தை நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னும்போது அப்போது இந்திரன் சொல்கிறாரு, உனக்கு அப்புறம் அந்த சிம்மாசனத்தை வந்து பூமியில் புதைச்சிடு அப்படின்றாருங்க. அந்த சிம்மாசனத்தை விக்ரமாதித்த மகாராஜா பூமியில் புதைச்சார். அதை எடுத்தது யார், இந்த பதுமைகளுக்கெல்லாம் வந்து விடுதலை எப்படி கிடைச்சிது அப்படின்றது வந்து வேற ஒரு கதை. அந்த கதையை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.